சங்கைக்குரியவர்களே, சூரத்து சுமரிலே அல்லாஹ் தஆலா இப்படி ஒரு கேள்வியை கேட்கிறான். அம்மன் ஹுவ கானித்துன் நானா அல்லைலி சாஜிதம் வ காயிமன் யஹ்தருல் ஆகிரத வ யர்ஜு ரஹ்மத ரப்பி குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன் இன்னமா யததக்கரு உலுல் அல்பாப். அந்த ஆயத்தினுடைய நீண்ட விரிவுரையிலே பெருமக்கள் நமக்கு சொல்கிறார்கள், இந்த இரண்டு பேரும் சமமா? அல்லாஹ் கேட்கிறான், இந்த இரண்டு பேரும் சமமா? விளக்கம் உள்ளவர்களும் விளக்கம் இல்லாதவர்களும். என்ன விளக்கம் உள்ளவர்கள், எந்த விளக்கம் இல்லாதவர்கள்? இரவு காலத்தில் எழுந்து அல்லாஹுக்காக தொழுது தங்களுடைய வாழ்க்கையை இரவு நேரங்களிலே சுஜூதிலே கிடந்து ஆகிரத்தை பயந்து அல்லாஹுடைய பொருத்தத்தை நாடி இரவு காலங்களிலே தஹஜ்ஜத் தொழுகிறார்களே அவர்களும், அந்த இரவு காலங்களில் நல்ல முழுவதுமாக தூங்கி அதை வீணாக்கி விட்டார்களே, ரெண்டு பேரும் ஒன்னா நல்லா கேட்கிறான். பெருமக்களே, இது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. குர்ஆன் ஷரீஃபிலே கிட்டத்தட்ட ஒரு 40 சொச்சம் இடங்களில் அல்லாஹு தஆலா வலியுறுத்தி சொன்ன விஷயம் சங்கையான தஹஜ்ஜுடைய தொழுகை. நாம் எல்லாம் தொழுகையாளிகள். இப்போ சஹருக்கு நிர்பந்தமா எழுந்திருக்கிறோம், அதனால நம்ம எல்லாரும் தொழுவாங்க கிட்டத்தட்ட தஹஜ்ஜுதை. ஆனாலும் இது நம்முடைய வாழ்க்கையில பழக்கமாக்கணும். ஆசை வந்து அதற்கான முயற்சியும் இருந்தால் அல்லாஹ் காரியங்களை லேசாக்கி விடுவான். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் நியத்து வச்சுக்கலாமா? தொழுகிறவங்க இன்னும் ஒரு உறுதியோடு இஹ்லாசோடு அதை ஆக்கிக் கொள்ள வேண்டும். இதுவரை அதில் கவனம் செலுத்தாதவங்க இன்னும் கூடுதலான ஒரு கவனம் செலுத்தி தஹஜ்ஜுத் தொழுகையை வாழ்க்கையில பேணுதலாக்கணும். அதற்கு செய்தனா சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் சுலைமான் நபிக்கு உபதேசம் செய்த ஹதீஸ்ல வருது. செய்தனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் சொன்னாங்களா, யா புனைய, என் அருமை மகனே, லா துக்ஸிரன் நௌம் பில்லைல், இரவு நேரத்திலே முழுவதுமாக நீ தூங்கி விடாதே. இன்ன கசரத்தன் நௌமி ததுஉ ரஜுல ஃபகீரன் யௌமல் கியாமா, இரவு முழுவதும் தூங்கி சுபுக்கு தான் எழுந்திருக்கிறார், தஹஜ்ஜுத் அவர் தொடரலன்னா கியாமத்து நாளையில் அவர் ஃபகீராக வருவாருன்னு சொன்னாங்களாம். உலகத்தை கட்டியாளும் மன்னன் நீ, உலகத்தில் நீ ஃபகீராக, கியாமத்தில் ஃபகீராக வரலாமா? உலகத்தையே கட்டி ஆளக்கூடிய மிகப்பெரிய மன்னராக இருக்கக்கூடிய நீ கியாமத்தில் ஃபகீராகி விடாதே, அப்படி ஒரு நிலை வந்து விடக்கூடாது. அதனாலே நீ தஹஜ்ஜுதை பேணுதலாக தொழ வேண்டும் என்று சையதுனா சுலைமான் இப்னு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவங்களுடைய தாயார் சொன்னதாக வரலாற்றில் பார்க்கிறோம். பெருமக்களே, நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன் முதலாக மதீனா வருகிறார்கள். சையதுனா அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய ரசூல் மதீனா வருகிறார்கள், கடுமையான கூட்டம், அந்த கூட்டத்தில் அவங்களுடைய திருமுகத்தை காண முடியாதா என்று நான் ஏங்கி பார்த்தேன். அப்பொழுது அவங்களுடைய முகத்தை நான் கண்டேன். ஃபலம்மா தபய்யன்து வஜ்ஹ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃப்து அன்னஹு லைஸ பிவஜ்ஹின் கல்லா. அல்லாஹ்வுடைய திரு ரசூலின் முகத்தை நான் கண்ட நேரத்தில் இது ஒரு பொய் முகம் அல்ல, இது ஒரு பொய்யருடைய முகம் அல்ல என்று நான் உறுதியாக முன்படித்த வேதங்களின் வழியாக விளங்கிக் கொண்டேன். ஃபகான அவ்வளவு ஷைஇன் சமிஅத்துஹு, அவங்க சொன்ன முதல் பயான், மதீனாவுக்கு வந்து அவங்களுடைய திருவாய் திறந்து சொன்ன முதல் வார்த்தை, ஐயுஹன்னாஸ் அஃஷுஸ் ஸலாம் வ அத்இத் தாம் வ சிலுல் அர்ஹாம் வ ஸல்லு பில் லைலி வன்னாஸ் நியாம் தத்குலுல் ஜன்னத பிஸலாம். திருமதியில் ஹதீஸ் வருது. மக்களே, சலாத்தை பரத்துங்கள், சலாத்தை பரத்துங்கள், உறவுகளை சேர்ந்து வாழுங்கள், இயலாதவர்களுக்கு நீங்கள் உணவளியுங்கள். வஸல்லு பில்லைலி வன்னாஸ் நியாம், உலகமெல்லாம் உறங்குகின்ற நேரத்திலே எழுந்திருத்து அல்லாஹ்வுடைய தர்பாரிலே நின்று நீங்கள் அழுது துஆ செய்யுங்கள், அந்த நேரத்தில் தொழுகுங்கள். ததுகுலுல் ஜன்னத பிஸலாம், அல்லாஹ் உங்கள் எல்லோரையும் தாருஸ்ஸலாம் என்ற உன்னதமான சொர்க்கலோகத்திற்கு அனுப்புவான் என்று கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் செய்த முதல் பயான் என்று வருகிறது. பைஹக்கியில ஒரு ஹதீஸ் வருது. சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு மகனார் ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் அவர்கள், ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஸல்லல்லாஹு சமூகத்துல ஒரு சஹாபி வருவாங்க, ஏதாவது ஒரு கனவு கண்டிருப்பார் அவர். தினந்தோறும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கான ரஜுல் ஃபி ஹயாத்தின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தில் ஒரு மனிதர் இருந்தாரு. இதா ரஆ ருயன் ஃபகஸ்ஸஹா அலன் நபி, ஏதாவது ஒரு கனவு கண்டாருன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லுவார். சில பேருக்கு தினந்தோறும் கனவு வரும், சில பேருக்கு அடிக்கடி கனவு வரும், சில பேருக்கு கனவே வரமாட்டேங்குது, அதுக்கு ஏதாவது வாதமான்னு கேக்குறாங்க. கனவு வர்றதுக்காண்டி தான் ஒண்ணும் வாத வேண்டியது இல்லை, வந்த கனவுக்கு தான் விளக்கம் இருக்குது. அப்ப அந்த சஹாபி இருக்கிறாங்களே, பெரும்பாலும் கனவு வாங்குவாங்க. கனவு கண்ட உடனே காலையில பார்த்தா சல்லாசலம்ட்ட வருவாங்க, நாயகமே எப்படி ஒரு கனவு கண்டேன், சல்லாசலம் அதுக்கு விளக்கம் சொல்லுவாங்க. அதற்கு அப்துல்லா இப்னு உமர் சொன்னாங்க, எனக்கு ஒரு ஆசையா இருந்துச்சு, கனவு கண்டு நான் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொல்லணும், அவங்க இதுதான் விளக்கம்னு அவங்க சொல்லணும், அப்படி ஒரு ஆசை எனக்கு இருக்குது, கனவு கண்டாதானே சொல்ல முடியும், ஆனா எனக்கு கனவே வரமாட்டேங்குதுன்னாங்க, எனக்கு கனவே வர்றதில்லை. அப்படி நான் நினைத்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் நான் கனவு கண்டேன். ஆனா கனவு இப்படியா காணணும், நான் கனவுல கண்ட பயங்கரமான கனவு. ரெண்டு மலக்குமார்கள் என்னை தூக்கி பிடிச்சிட்டு போறாங்க. கண்ண மலக்கைனி அகதா, இரண்டு மலக்குமார்கள் என்னை தூக்கி பிடிச்சி கொண்டு போறாங்க. எங்கன்னா நரகத்துக்கு கொண்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. என்னை தூக்கி அப்படியே நரகத்துக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. நரகத்தினுடைய காட்சியை பார்க்கிறேன். ஒரு பெரிய கிணறு போல இருக்கிறது. அந்த கிணத்துக்கு கொம்பெல்லாம் இருக்கிறது. அதனுடைய நிலைகளை பற்றி எல்லாம் விவரிக்கிறார்கள். மக்காவில ஏற்கனவே எனக்கு அறிமுகமான சில குறைஷிகள் வேற அங்க நிக்கிறாங்க. அந்த அதாவுக்கு ரெடியா அங்க சில பேர் நிக்கிறாங்க. அவங்க எல்லாம் அந்த இடத்துல பாக்குறேன். அப்படி பார்க்கும் பொழுது நான் ஓடிக்கொண்டே இருக்கிறேன். அஊது பில்லாஹி மினன்னார், அஊது பில்லாஹி மினன்னார், ரப்பே இந்த நரகத்தை விட்டு என்ன பாதுகாத்து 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 ரப்பே, நான் ஓடிக்கிட்டே இருக்கிறேன். என்ன கனவுல தான் இவ்வளவு நடக்குது. ஆனா சல்லாசுல ஹயாத்தா இருக்கிறாங்க. நான் கனவு காணக்கூடிய அந்த காலத்தில் கனவிலேயே எனக்கு காட்சி தெரிகிறது சல்லாசுல இருக்கிற காலம் தான். மஸ்ஜிதில நான் படுத்திருக்கிறேன், கனவுல மஸ்ஜிதிலே நான் படுத்திருக்கிறேன். அப்பொழுது இப்படி தூக்கி கொண்டப்பட்டு செல்கிறேன். நான் இப்படி துவா ஓதிக்கிட்டு இருக்கிறேன். அந்த நேரத்துல ஒரு ஆள் கவனம் இல்லாம இருக்கக்கூடாது அப்படின்னு என்னை எச்சரித்து விட்டுட்டார்.
நான் துஆ ஓதிக்கிட்டு இருந்தா விட்டுட்டார். அடுத்த நாள் காலையில வந்தேன், இந்த நேரம் அங்க போய் சொல்லலாமா இல்லையா, நமக்கு ஏதாவது எப்படி கனவுன்னு தெரியலையே, அதனால என் சகோதரிட்டு சொன்னேன். அவங்க சகோதரியார் அதற்கு ஹப்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, ஸல்லல்லாஹு மனைவி, நம்முடைய தாய் என்னை ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா. ஹப்சாட்ட சொன்ன, அம்மா இப்படி ஒரு கனவு கண்டேன், நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஏதாவது கனவு கண்டு சொல்லணும்னு ஆசை எனக்கு இருந்துச்சு, அது இப்படி பயங்கரமான கனவா இருக்குதே அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு ஹப்சா ரலியல்லாஹு சொன்னா, நான் போய் என்ன சொல்றேன்னா, உடனே ஹப்சா ரலியல்லாஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் சொன்னாங்க. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னாங்களா, அதற்கு இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா ரொம்ப தங்கமான மனிதர், நல்ல மனுஷர் தான், ஆனா தூங்குனா சுபுக்கு தான் எழுந்திருக்கிறார். நல்ல மனுஷர் அவர். நிஅம ரஜுல் அப்துல்லாஹ், ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரொம்ப நல்ல மனிதர். லவ்கான யுஸல்லி பில்லைல், கொஞ்சம் தஹஜ்ஜுத் தொழுதா நல்லா இருக்குமேன்னு சொன்னாங்க. ஆரம்ப நேரம் ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அதற்கு பிறகு தங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு நாள் கூட தஹஜ்ஜதை விட்டது. இன்ஷா அல்லாஹ் நம்மள நீர் செய்யலாமா? இதுக்காக சொல்லல பெருமக்களை, பள்ளியில வச்சு நாம அல்லாஹ்விடத்தில் இப்படி ஒரு துஆவோடு ஆசையோடு நியத்தை செய்து கொண்டால் அல்லாஹ் லேசாக்கிடுவான். நாம அதை வந்து ஒரு பெருமையா நினைக்க வேண்டியதில்லை, அது அல்லாஹ் கடமையாக்கிய விஷயம். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, என்னுடைய உம்மத்துக்கு கஷ்டம் இல்லை என்று சொன்னால் நான் அதை ஃபர்லாக்கி இருப்பேன் சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் தங்களுடைய அமுதவாய் திறந்து எப்பொழுது அப்பொழுது சொல்லிவிட்டார்களோ அதை ஃபர்துன்னு நாம நினைக்கிறோம், அதை நாம ஃபர்துன்னு நினைச்சுக்கிறோம் பெருமக்களே. அதனால சங்கையான தஹஜ்ஜுடைய மேன்மை உயர்வு சாதாரணமானதல்ல. இந்த அளவிற்கு அது விஷயத்தில் கவனம் இல்லாதவர்களுக்கு, பேணுதலானவர்களுக்கு கவனம் இல்லாமல் இருந்தால் கடும் எச்சரிக்கையும் அதை கொண்டு சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் தஆலா அதை பற்றி குர்ஆனிலே பல்வேறு இடங்களில் சொல்கிறான். திருமதியிலே ஹதீஸ் வருது, சொன்னாங்க, அலைக்கும் கியாமில் லைல், மக்களே இரவு நேரத்தினுடைய அந்த தஹஜ்ஜுதை நீங்கள் உங்களுக்கு பழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். ஃபஇன்னஹு தஅபு ஸாலிஹீன கபலக்கும், உங்களுக்கு முன்னால் உள்ள எல்லா சாலிஹீன்களுடைய பழக்கம் அது. ஒரு மனிதர் சாலிஹான மனிதர் என்பதற்கான அடையாளமே தஹஜ்ஜுத் இருக்கிற அவற்றை. ஃபஇன்னஹு தஅபு ஸாலிஹீன கபலக்கும், சாலிஹீன்களுடைய பழக்கம். வ குர்பத்துன் இலா ரப்பிக்கும், ஸல்லல்லாஹு சொல்ற வாசகத்தை கவனிங்க, எவ்வளவு அருமையான திருவாசகம் சொல்கிறார்கள். நம்மள மாதிரி ஏதோ ஒரு கருத்துக்கு சொல்வதல்ல, ஸல்லல்லாஹு வாசகம் அல்லவா அது. மா யன்திகு அனில் ஹவா மா இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா, வஹ்யை கொண்டல்லாத அவர்கள் பேசுவதில்லை. அல்லாஹ்வுடைய ரசூலின் திருவார்த்தை பாருங்கள். வ குர்பத்துன் இலா ரப்பிக்கும், உங்களுடைய ரப்பின் அளவில் உங்களை நெருக்கமாக்கி வைக்கும். சங்கையான தஹஜ்ஜுதை நீங்கள் பேணுதலாக்கினால் அது சாலிஹீன்களின் பழக்கம். குர்பத்துன் இலா ரப்பிக்கும், ரப்பினுடைய நெருக்கத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய பழக்கம் மாத்திரமல்ல, ஓ தக்ஃபீருல்லி செய்யா, குறைகள் உள்ள பாவங்கள் உள்ள நம்முடைய குறைகளை எல்லாம் மன்னிப்பதற்கு காரணமான ஒரு பழக்கம். ஓ மன்ஹாத்துன் அனில் இஸ்மி, பெரும்பாலும் பாவங்களை விட்டு அல்லாஹ் தடுப்பதற்குண்டான ஒரு காரியம் ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள். ஓ மத்தரத்துல் லித்தா, பெரிய வியாதிகளையும் கூட போக்கிவிடும் சொன்னாங்க. அதிகாலை நேரத்தில் அந்த நேரத்தில் நீங்க எழுந்திருத்து தொழுகைக்காக நீங்கள் நிற்பதற்கிறதே, ஓ மத்தரத்துல் லித்தா, பெரிய வியாதிகளை போக்கும் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்ன திருவார்த்தையை இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய கிதாபில் சொல்வார்கள். சங்கைக்குரிய பெருமக்களே, வரலாற்றிலே காதிசியா என்ற ஒரு யுத்தம் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்தில் நடந்தது. வரலாற்று பிரசித்தி பெற்ற ஒரு யுத்தம் அது. அதிலேதான் செய்த அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஷஹீதாக்கப்பட்ட யுத்தம். கண்டறியாத ஒரு சஹாபி செய்தனா இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு சொன்னாங்களே, ஹஜ்ரத் இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹுடைய காலத்திலே வந்து சொன்னாங்க, நாயகமே எனக்கு ஏதாவது யுத்தத்துல பங்கேற்கிறது அனுமதி கொடுங்க, உங்களுக்கு பார்வை இல்லை, என்னங்க யுத்தம், உங்களுக்கு கடமை இல்லைன்ட்டாங்க. செய்தனா சித்திக் நாயகத்துடைய காலத்துல வந்து கேட்டாங்க, எனக்கு ஒரு அனுமதி கொடுங்கன்னு கேட்டாங்க. அவங்களும் தர மறுத்துட்டாங்க. உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, உரிமையோடு சொல்லிட்டாங்க, என்ன அனுப்பியே தீரணும்ட்டாங்க. நீங்க பார்வை இல்லாத ஆள் அங்க போய் என்ன செய்ய போறீங்கன்னு கேட்டாங்க. செய்தனா இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு தஆலா அவங்கள பார்த்து எதை குறையா சொன்னாங்களோ அதையும் அவங்க நிறைவா சொன்னாங்க. என்னுடைய கையிலே கொடியை கொடுங்க, கொடி வீழ்ந்துச்சுன்னா அந்த படம் வீழ்ந்துருச்சுன்னு அர்த்தம் பழக்கத்துல. என்னுடைய கையிலே கொடியை கொடுங்கள், நான் அதை பற்றி பிடித்துக் கொள்வேன், நான் பார்வை இல்லாதவன் அல்லவா, எங்கே ஓட போகிறேன், நான் எங்க ஓட போறேன், நான் அதை பிடிச்சுக்கிறேன்னு சொன்னாங்க. அவங்க கையில கொடியை பிடிச்சிருந்தாங்க. 97 காயங்கள் மேனியில இருந்துச்சான். 97 காயங்கள். உங்களுடைய கைகள் வெட்டப்பட்ட நிலையிலே, வைக்க முடியாத நிலையில் அதோடு சேர்ந்து சரிந்தார் என்பது வரலாற்றிலே வருகிறது. அகீமூனி பைன சஃபைன் வஹம்மிலூனி அலல் லிவா, இரண்டு சஃப்புக்கு மத்தியில் என்னை நிறுத்துங்கள், என்னுடைய கையிலே கொடியை கொடுங்கள். வ ரஜுலுன் அமா லா அஸ்ததீஉல் ஃபிரார், நான் ஒரு குருடன் அல்லவா, எங்கே ஓடப் போகிறேன். நாங்க திருமக்களே, அவங்களுடைய இதை பார்த்து நம்ம தட்ட முடியாதுன்னு சொல்லி செய்தனா உமர் ரலியல்லாஹு தஆலா காதிசியாவுக்கு அனுப்புனாங்க. அதுல ஷஹீதானவங்க தான் சையதுனா அப்துல்லாஹ் இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு தஆலா என்ற பாக்கியமிக்க அந்த ஷஹீத் அம்மா. அப்படிப்பட்ட அந்த காதிசியா யுத்த களத்துல ருஸ்தும் படை வந்திருக்கிறது, ரோமாபுரியினுடைய படை வந்திருக்கிறது. லட்சக்கணக்கில் மக்கள் இருக்கிறார்கள். முஸ்லிம்களுடைய படை 3000 தான். கம்மின் ஃபியத்தின் கலீலத்தின் கலபத்து ஃபியத்தன் கசீரத்தன் பீதனில்லா, எத்தனையோ குறைந்த படைகள் வலிமையான படையை மிகைத்திருக்கிறது அல்லாஹ்வுடைய நாட்டத்தை கொண்டு. ஆனால் ஒருத்தரை அனுப்பி வைக்கிறான் ருஸ்தும். அந்த மன்னன் போய் பார்த்துட்டு வாங்க, அவங்க வெற்றி கொள்ள முடியுமா, சின்ன படைதானா, எப்படி அவங்களை சமாளிக்கிறதுன்னு சொல்லி யுத்த காலத்துல வந்து ஒத்தர்கள் வருவது பழக்கம். அப்ப அதனால ஒத்தர்கள் வந்து பார்க்கிறார்கள். பார்த்துட்டு போய் ருஸ்தும்கிட்ட சொன்னாங்களாம், அவங்க எண்ணிக்கையெல்லாம் கம்மியா தான் இருக்கிறாங்க, ஆனா நிச்சயமா அவங்க தான் வெற்றி பெறுவாங்க. ஒத்தர்கள் போய் சொன்னார்களாம், நிச்சயமா அவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள். காரணம் என்னவென்று சொல்லும் பொழுது அந்த ஒத்தரை சொல்கிறார், ருஹ்பானும் பில்லைலி வ ஃபுர்சான பின்னஹார், இரவு நேரத்தில் துறவிகளை போல் ஆகிவிடுகிறார்கள். இரவு நேரத்தில் அல்லாஹுக்கு முன்னால் நின்று அவங்க அழுகக்கூடிய அழுகை, யுத்த களத்துக்கு வந்திருக்கிறாங்க. இந்த நேரத்தில் அவங்க அல்லாஹுக்கு முன்னால் நின்று இரவு காலங்களிலே துறவிகளை போல் ஆகி நின்று அழுகிறார்கள். ஓ ஃபுர்சான பின்னஹார், பகல் நேரத்திலே வலிமையான வீரர்களாக இருக்கிறார்கள். அதனால இவங்களை தோற்கடிக்கிறதுக்கு எந்த லட்சக்கணக்கான படை வந்தாலும் இயலாது என்று ருஸ்துமினுடைய ஒற்றர்கள் சொன்னதாக பார்க்கிறோம். பெருமக்களே, அவ்வளவு மகத்தான வெற்றி காதிசியாவிலே கிடைத்தது என்று சொன்னால் அந்த ஒற்றருடைய வாக்குமூலத்தை போல் அவங்களிடத்தில் இருந்த வலிமையான வீரத்தோடு சங்கையான அந்த தஹஜ்ஜுடைய பழக்கம் அவங்களுடைய நடைமுறையில் இருந்தது என்பதை பார்க்கிறோம். உலக ரீதியான வெற்றியையும் மறுமை ரீதியான வெற்றியையும் தேடித்தரக்கூடிய மகத்தான ஒரு பாக்கியமான தொழுகைதான் சங்கையான தஹஜ்ஜுடைய தொழுகை. பைஹக்கியில் ஒரு ஹதீஸ் வருது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்கள கூப்பிட்டாங்க. யா அபா ஹுரைரா, அத்ரீது அன் தகூன ரஹ்மத்துல்லாஹி அலைக ஹய்யன் வ மையித்தன் வ மக்பூரன் வ மப்ஊசன். அபூ ஹுரைரா அவர்களே, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் எப்பொழுதுமே உங்களோட சேர்ந்து இருக்கன்னு ஆசையா இருக்குதான்னு கேட்டாங்களாம். எப்பொழுதுமே சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி எப்பொழுதுமே பொதுவா சொல்லல, ஹய்யன் நீங்க வாழும் காலமெல்லாம், ஓ மையித்தன் நீங்கள் மௌத்தாகும் நேரத்திலும், ஓ மக்பூரன் நீங்கள் கபரிலே வைக்கப்பட்டாலும், ஓ மப்ஊசன் நீங்கள் கபரிலிருந்து எழுப்பப்பட்டாலும், எல்லா நேரத்திலும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் உங்களோடு சேர்ந்திருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களா? நாயகமே, யார் ஆசைப்படாம இருப்பாங்க? சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கும் மினல் லைல், இரவு நேரத்தில் எழுந்திருங்கள். ஃபஸல்லி வ அன்த துரீது ரிலா ரப்பிக், உன்னுடைய ரப்பினுடைய ரிலாவை ஆசை வைத்து, ரப்பினுடைய பொருத்தத்தை ஆதரவு வைத்து. தஹஜ்ஜத் தொழுகும் போது அப்படி ஒரு நிய்யத் வைக்கணும். சுன்னத்தான தஹஜ்ஜுடைய தொழுகை தொழுகிறேன் என்பதோடு யா அல்லாஹ் உன்னுடைய ரிலாவை நோக்கமாக கொண்டு, உன்னுடைய பொருத்தத்தை நோக்கமாக கொண்டு, முகஸ்துதிக்காக, பிறர் புகழ்வதற்காக, மற்றவர்களிடத்தில் என்னை பற்றி பெருமையாக சொல்லிக் கொள்வதற்காக, என்னுடைய மனதிலேயே என்னை பற்றி ஒரு தற்பெருமை உண்டாகுவதற்காக அல்ல ரப்பே, உன்னுடைய திருப்திக்காக. வாந்த ரிலா ரப்பிக், உன்னுடைய ரப்பினுடைய ரிலாவை ஆசை வைத்து நீ எழுந்திருத்து தொழுதால் நீ உலகத்தில் வாழும் நேரத்திலும் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தாலும் கபரிலே வைக்கப்பட்டாலும் எழுப்பப்பட்டாலும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் உங்களோடு சேர்ந்திருக்கும் என்று அருமை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வாசகம்னா பெருமக்களே, அதுல எவ்வளவு கவனம் செலுத்தணும் நாம பார்க்கணும். அதனால ரமலானை பொறுத்தவரையிலே சஹர்க்கா எழுந்திருக்கிறோம், தஹஜ்ஜத் 2 ரக்காத்தால் தொழக்கூடிய பழக்கம் எல்லோரிடத்திலும் இருக்கும் என்று சொன்னாலும் கூட இனிமேல் நம்முடைய வாழ்க்கையில் விடக்கூடாது. அல்லாஹ் எல்லோருக்கும் நீண்ட ஹயாத்தையும் தர வேண்டும். வாழ்நாளெல்லாம் தஹஜ்ஜுதை தொழுவோம் என்ற ஒரு உறுதியை வைப்பதோடு மாத்திரமல்ல, அது குறித்து அல்லாஹ்விடத்தில் துஆவும் செய்ய வேண்டும். சையதுனா ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வரலாற்றிலே மிகப்பெரிய வலிமார்களை உயர்ந்த அந்தஸ்தை பெற்ற ஹஜ்ரத் இமாம் ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அவங்க வஃபாத்துக்கு பின்னாலே ஒரு ஆள் அவங்களை சந்திக்கிறாங்களாம். அவங்களுடைய சீடர் கேட்கிறார்கள், உங்களுடைய ஆகிரத்து எப்படி இருந்தது, உங்களுடைய நிலை எப்படி இருந்தது என்று கேட்டபொழுது அவங்க சொன்னாங்களாம், தாகத்தில் இபாரா புனியத்தில் இஷாரா, உலகத்தில் நான் சொன்ன தத்துவங்கள் எல்லாம் மறைந்து போய்விட்டது, உலகத்தில் மிகப்பெரிய தத்துவங்களை சொல்லிக் கொண்டிருந்தோம், அதுவெல்லாம் இங்கே பயன்பெறவில்லை. ஒமா நஃபஅனா இல்லா ரகாத்துன் குன்னா ஸல்லைலாஹா பில்லைல், இரவு நேரத்தில் நாங்கள் எழுந்திருத்து அல்லாஹ்வுடைய தர்பாருக்கு அவனுடைய ஆசை வைத்து இரவு நேரத்தில் தொழுது அந்த தஹஜ்ஜுத் தொழுகை ரொம்ப பயன்பட்டதுன்னு சொன்னாங்க. அருமையான பெருமக்களே, அதனாலே அப்படிப்பட்ட பாக்கியமான தஹஜ்ஜுதை தொழுகையாளிகளான நாம் நம்முடைய வாழ்க்கையில் பழக்கமாக்க வேண்டும். உலகியல் ரீதியான பாக்கியத்தையும் அல்லாஹ் அதன் வழியாக தருவான், மறுமை ரீதியான பாக்கியத்தையும் நிறைவாக தருவான் என்பது ஸல்லல்லாஹு உன்னதமான சோபனம். சுபு பாங்கு சொல்றதுக்கு குறைஞ்சது முன்னால ஒரு ரக்காத்து பாங்கு சொல்லிட்டாங்கன்னு வைங்க, ஒரு ரக்காத்து தொழுதுட்டோம், ரெண்டாவது ரக்காத்துல பாங்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா கூட தஹஜ்ஜுல நன்மை கிடைச்சிரும்.
அந்த அளவுக்கு கடைசி நேரம், மிக கடைசி நேரம், இரவினுடைய மூன்றாவது பகுதி இருக்குதே, அதுல ஹதீஸ்ல வருது, அல்லாஹ் தஆலா முதல் வானத்தில் இருக்கிறான் என்று வருகிறது. அதை பற்றி நிறைய சோபனங்கள் வருகிற காரணத்தினாலே இரவினுடைய அந்த பிந்திய பகுதியை நாம தஹஜ்ஜுக்காக ஆக்கிக் கொள்வது என்பது ரொம்ப பாக்கியமான ஒரு நிலைப்பாடாக இருக்கிறது. சங்கைக்குரியவர்களே, இந்த புனிதமான ரமதானுடைய மீதி உண்டான இந்த நாட்களிலே தஹஜ்ஜுதை ரொம்ப கவனமா பேணுதலா நம்ம நிறைவேற்ற வேண்டும். அது அல்லாமல் அல்லாஹ் நமக்கு நீண்ட ஹயாத்தை தருவதோடு வாழ்நாளெல்லாம் சங்கையான தஹஜ்ஜுதை நாம கடைபிடிப்போம் என்ற ஒரு உறுதியையும் செயல்பாட்டை நம்மிடத்தில் ஆக்கிக் கொள்ளணும். ஒரு மனிதரிடத்துல சுன்னத்தான தொழுகை பேணுதல் ஆயிடுச்சுன்னா ஃபர்து ஒரு காலம் தவறாது. சுன்னத்தான பழக்கம் வந்து விட்டது என்று சொன்னால் ஒரு காலம் ஃபர்து தவறாது. ஃபர்து மட்டும் தொழுதுட்டு போறாரு, பல நேரங்களில் ஃபர்து தவறிடும். அதனால சுன்னத்தை நாம் பற்றிக் கொண்டவர்களாக ஆக்கிக்கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா நம்முடைய துன்யாவையும் ஆகிரத்தையும் ஹைரானதாக ஆக்கி அருள்வானாக. சங்கையான லைலத்துல் கத்ரை அடைந்து கொள்ளும் நசீபை தந்தருள்வானாக. அதற்கான வழிகள் அனைத்தையும் அல்லாஹ் நமக்கு லேசாக்கி அருள்வானாக. புனிதமான லைலத்துல் கத்ருடைய இரவிலே ஹஜ்ரத் சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பெரிய மலக்குமார்களின் கூட்டத்தோடு பூமிக்கு வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய இபாதத்தில் இருக்கக்கூடிய நன்மக்களிடத்தில் முசாஃபா செய்கிறார் என்று வருகிறதே. அல்லாஹு தஆலா நம்மிடத்திலேயும் அந்த முசாஃபா செய்யக்கூடிய நசீபை தந்தருள்வானாக. நம்முடைய துன்யா ஆகிராவின் எல்லா வெற்றியையும் அல்லாஹ் நிறைவாக்கி தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.